போட்டாங்களேடா மியூசிக்க.
இப்பொழுது
மக்களே வணக்கம் எல்லாத்துக்கும்.
உங்களோடு கலந்துரையாடி இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது
வணக்கம். நாங்க இன்றைக்கு இந்த காணொளியில பார்க்க போறது என்னன்னா, அதாவது Indian உணவகங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல இப்ப அதிகமாக வந்து திறக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இன்றைக்கு யாழ்ப்பாணம் பலாலி வீதியில வந்து காலித் என்ற ஒரு Indian உயர்தர அசைவ உணவகம் வந்து திறக்கப்பட இருக்கு. இந்த உணவகத்தை திறக்கிறதுக்காக அதாவது இந்தியால ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் Irfan view என்ற ஒரு யூடியூப் சேனலோட உரிமையாளர் இர்ஃபானால வந்து இந்த காலித் உணவகம் வந்து திறக்கப்பட இருக்கு. இந்த இர்ஃபானை பார்க்கறதுக்காக வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து இந்த காலித் உணவகத்துக்கு வந்து படையெடுத்திருக்கிறார்கள். அதோட வந்து இந்த காலித் உணவகத்துல எப்படி பிரியாணி இருக்குன்றதையும் சுவைச்சு பார்க்கறதுக்காண்டி வந்து நிறைய மக்கள் வந்து இந்த காலித் உணவகத்துக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த கடை திறப்பு விழா எப்படி நடைபெறுகிறது, என்னென்ன மாதிரி பிரியாணியை வந்து இந்த பிரியாணி கடையில வந்து கொடுக்கணும், Irfan view எப்படி திறந்து வைக்கிறார், என்ன மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து இந்த பிரியாணி கடையில வந்து நிகழ்றன்றதை நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காணொலிக்குள்ள போகலாம்.
கடை இப்போது திறப்பு நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா வெட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான தருணத்தில் மங்கள விளக்குகள் ஏற்றி வைக்கப்பட இருக்கிறது. மங்கள விளக்குகள்.
போட்டாங்களேடா மியூசிக்க.
இப்பொழுது எங்களுடைய Srilanka பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் ஆற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுதும் உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாடி இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களே வணக்கம். எல்லா சவுண்ட் வரல. Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நாங்க main thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமா இருக்க மாதிரி ஃபீலா இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோம், நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேல சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேல போய் சாப்பிடலாம் வாங்க.
நீங்க மெயில்
Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இருந்து உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயில கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சிட்டு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும். ஜப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நினைக்கிறாங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன்.
Where is Marshal? I'm waiting for Marshal. இங்க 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 ஓப்பன்.
அவரை மட்டும் மேல